வரலாறு காணாத கடன் சுமையில் தமிழகம் தத்தளிக்கிறது. இதிலிருந்து தமிழகத்தை மீட்க நடவடிக்கை எடுப்போம் என்பது 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கொடுத்த வாக்குறுதி. ஆனால் ஏற்கனவே அரசின் கடன் அதிகரித்து வரும் நிலையில் மேலும் ரூபாய் 51,000 கோடி கடன் வாங்குவது என்று தமிழக அரசு முடிவெடுத்திருப்பது விமர்சனத்திற்கு உள்ளாகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் கடன் வாங்கி அரசை நடத்துவது, திட்டங்களை செயல்படுத்துவது என்கிற போக்கு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. 2011 அதிமுக ஆட்சிக்கு வந்தபோது தமிழக அரசின் கடன் 1 லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. அதன் பிறகு 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் தமிழக அரசின் கடன் சுமை ரூபாய் 5 லட்சம் கோடியாக அதிகரித்தது. அதை அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக கடுமையாக விமர்சித்தது. இந்த பிரச்சனையை தேர்தல் பிரச்சாரத்திற்கும் பயன்படுத்திக் கொண்ட திமுக கடுமையான இந்த சூழலில் இருந்து தமிழகத்தை மீட்டெடுப்போம் என்று வாக்குறுதியும் அளித்தது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் தமிழக அரசு தொடர்ந்து கடன் வாங்கி வருகிறது. 2023 முதல் காலாண்டுக்கு கடன் பத்திரங்கள் மூலம் ரூபாய் 51,000 கோடி நிதியை திரட்ட தமிழக அரசு முடிவு செய்திருக்கும் செய்தி வெளியானதை தொடர்ந்து பாமக தலைவர் அன்புமணி அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் 2022-23 நிதியாண்டின் இறுதியில் தமிழக அரசின் கடன் ரூபாய் 6.53 லட்சம் கோடியாக இருக்கும். நடப்பாண்டில் அதற்கு வட்டியாக மட்டுமே ரூபாய் 48,121 கோடி செலவிடப்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டின் சொந்த வரி வருவாயான ரூபாய் 1.42 லட்சம் கோடியில் 1/3 பங்குக்கு அதிகம். எனவே தமிழக அரசு கடனை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கூறியிருந்தார். இப்படி தொடர்ச்சியாக கடன் வாங்கிக் கொண்டே போனால் தமிழக அரசு திவால் நிலைக்கு வந்துவிடும் என்று எச்சரிக்கிறார் பாஜகவில் மாநில பொதுச் செயலாளரான ராம ஸ்ரீனிவாசன். இந்த விவகாரம் குறித்து அவரிடம் பேசினோம். அதிமுக ஆட்சியில் அரசின் கடன் ரூபாய் 5 லட்சம் கோடியாக அதிகரித்திருக்கிறது. இதன் மூலம் ஒவ்வொரு தமிழன் மீதும் ரூபாய் 1,25,000 கடன் இருக்கிறது என்று திமுகவினர் பிரச்சாரம் செய்தார்கள். அப்போது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு தமிழன் மீது எவ்வளவு கடன் இருக்கிறது என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும். கடன்கள் வாங்கியும் பிரச்சனைகளை இவர்கள் தீர்க்கவில்லை. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம் கொடுப்போம் என்றார்கள். ஆனால் கொடுக்கவில்லை. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 உரிமை தொகை தருவோம் என்றார்கள். அதையும் தரவில்லை. பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு உரிய தேதியில் சம்பளம் கொடுக்கப்படவில்லை. கேட்டால் அரசிடம் நிதி இல்லை என்கிறார்கள். அப்படியானால் சொத்து வரி உயர்வு, பால் விலை அதிகரிப்பு என்று மக்களை கசக்கி பிழிந்து வசூலித்த பணமெல்லாம் எங்கே போனது என்று கேட்கிறார் ராம ஸ்ரீனிவாசன். அதிகரிக்கும் தமிழக அரசின் கடன் சுமை, நெருக்கடியில் சிக்குமா திமுக அரசு? இந்த விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் திமுகவின் சட்டமன்ற உறுப்பினரான CVMP Ezhilarasan, எந்த ஒரு அரசும் கடன் வாங்குவது தவறல்ல, கடன் வாங்காமல் எந்த அரசும் செயல்பட முடியாது என்பது பொருளாதாரத்தின் அரிச்சுவடி அறிந்த அனைவருக்கும் தெரியும். அனுமதிக்கப்பட்ட அளவுக்குள் தமிழக அரசு கடன் வாங்குகிறது. அதிமுக ஆட்சியை பொறுத்தவரை கடன்களை வாங்கி தேவையற்ற திட்டங்களுக்கு வீணடித்தார்கள். உதாரணமாக தமிழகத்தில் மின் உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் புதிய மின் திட்டங்களை உருவாக்க நிதியை செலவிட்டிருக்க வேண்டும். அதை செய்யாமல் வாங்கிய கடனில் அதிகமாக விலை கொடுத்து வெளியிலிருந்து மின்சாரம் வாங்கினார்கள். ஆனால் கடந்த 1.5 ஆண்டு கால திமுக ஆட்சியில் மூலதன செலவினங்களுக்கே அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மூலதன செலவினங்களால் செயல்படுத்தப்படும் திட்டங்களால் சொத்துக்கள் உருவாகும். அவை நீண்ட கால அடிப்படையில் மக்களுக்கு பயன் தரும். அதைத்தான் திமுக அரசு செய்து வருகிறது. அதே நேரத்தில் கடனை குறைப்பதற்கான முயற்சிகளையும் திமுக அரசு மேற்கொண்டு வருகிறது. வரக்கூடிய ஆண்டுகளில் அது தெரிய வரும் என்கிறார் எழிலரசன். அரசு வாங்கும் கடன்கள் ஆளும் கட்சியினரின் சட்டசபைக்குள் போகாமல் இருந்தால் சரி. 2021 திமுக அரசு பதவியேற்றவுடன் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இந்திய ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன், இந்திய அரசின் முன்னாள் தலைமை பொருளாதார ஆலோசகர் அரவிந்த் சுப்பிரமணியன், நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் Esther Duflo, Delhi school of எக்கனாமிக்ஸின் gene dress, இந்திய அரசின் முன்னாள் நிதித்துறை செயலாளர் எஸ் நாராயணன் ஆகியோரை கொண்ட ஆலோசனைக் குழு உருவாக்கப்பட்டது. ஆனால் கடந்த ஓராண்டு காலத்தில் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த இந்த குழு ஆற்றிய பங்களிப்புகள் குறித்து எந்த தகவலும் இல்லை. இதுகுறித்து பேசிய ராம ஸ்ரீனிவாசன், பிரபல பொருளாதார நிபுணர்களை கொண்டு குழு அமைப்பதாக ஒரு பில்டப் கொடுத்தார்களே தவிர அந்த குழுவால் தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் ஏற்பட்டதாக தெரியவில்லை என்றார். இது பற்றி CVMP எழிலரசனிடம் கேட்டபோது, இந்த குழுவில் இருக்கும் அனைவரும் தமிழக அரசிடம் ஊதியம் எதுவும் பெறாமல் மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கான வழிகாட்டல்களையும் ஆலோசனைகளையும் வழங்கி வருகிறார்கள். எந்த திட்டத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும், எத்தகைய திட்டங்களுக்கு செலவினங்களை அதிகரிக்க வேண்டும் அல்லது குறைக்க வேண்டும் என்பது போன்ற ஆலோசனைகளை நிபுணர்கள் குழு வழங்குகிறது. முதல்வரே அந்த குழுவினருடன் நேரடியாக பேசவும் செய்கிறார் என்றார்.